ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். சமீபத்தில் John Jebaraj அந்த போக்சோ வழக்குகளை குறித்து செய்திகளில் நம்ம பார்த்திருந்தோம். அவருக்கு ஆதரவாக ஒரு சில அவருடைய ஆதரவாளர்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதை வந்து அவர் அவர் மேலே அதை குற்றச்சாட்டு சுமத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களில் பாவம் இல்லாதவர்கள் அவரை கல்லெறிந்து இது பண்ணட்டும்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை முன்வைத்து சமூக வலைத்தளங்களில பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. அதே இன்னொரு வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? பாவம் செய்கிறவர்களை எல்லோருக்கும் முன்பாக கடிந்து கொள்ளுன்னு பைபிள் வசனம் சொல்றது. சரி, இருக்கட்டும், இவர் தெரியாமல் தவறு செய்து விட்டார் அப்படி என்று ஒரு கும்பல் என்ன பண்ணிட்டு இருக்கு, அவருக்கு ஆதரவான சில காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறது. அதை தயா நான் கேட்கிறேன், உன் வீட்டுல இருக்கிற அக்கா தங்க, உன் வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்தா இப்படிதான் பார்த்துட்டு இருப்பியா? நானா இருந்தா உன்னை செவுளு மேலே வைப்பேன், புரியுதா? குழந்தைங்கிட்ட என்னையா இருக்கு? ஒன்று நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. போக்சோ சட்டம் வந்து குற்றச்சாட்டு அப்படி நீ சொல்ற போக்சோ சட்டத்தை வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் போட்டுற முடியாதியா? தீர விசாரிச்சு தான் போக்சோ சட்டத்தை போட்டிருக்காங்க. அதை நல்லா நீ ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஒரு வருஷமா விசாரணை இருந்திருக்கு. அந்த விசாரணைப்படி தான் அந்த போக்சோ சட்டத்தை அவர் மேல போட்டிருக்காங்க. போக்சோ சட்டம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆண்டுகளுக்கு மேலதான் உங்களுக்கு தண்டனையே இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த வழக்கறிஞரும் அவருக்கு இது பண்ண மாட்டாங்க, ஆஜராக மாட்டாங்க. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இவருக்கு வந்து ஒரு சில ஊழியக்காரங்க உதவி செய்வதாக சில தவறு தகவல்கள் வருது. அது உண்மைத்தன்மை குறித்து நமக்கு தெரியல, தகவல் வருகிறது. நிறைய பேர் சொல்றீங்க இவரு பாஸ்டரு பாஸ்டர் தெரியாம விழுந்திருப்பாரு. அதை தான் நான் கேட்குறேன், தெரியாம விழுந்தனா எங்கேயாவது போய் ஊழிய சின்ன குழந்தைங்க என்னையா பண்ணுச்சு பாவம், குழந்தைங்கிட்ட என்னையா இருக்கு? கொஞ்சமாச்சு யோசிக்க தேவையில்லை. குழந்தைங்க அதுங்களா? அது இல்லாம நான் அவருடைய பர்சனல் விஷயத்துல நான் தலையிடலை. நிறைய பேர் வந்து எதுவுமே புரியாம பேசி கொண்டு இருக்கிறீங்க, என்னன்னு தெரியாம பேசி கொண்டு இருக்கிறீங்க. இந்த சமுதாயத்துல கிறிஸ்தவ மார்க்கத்தை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சில ஜென்மங்கள் இருக்கிறதுனாலதான் உண்மையான ஊழியக்காரங்களுக்கு கேவலமாக இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கின்னு தயவு செய்து எது நல்லது எது கெட்டது என்று தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். தேவாலயத்தை வியாபாரமாக்கி கொண்டு இருந்த ஒரு சிலர் ஆண்டவர் என்ன பண்ணாரு, சாட்டையை எடுத்து ஓட ஓட வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கினார். ஆண்டவர் இதை கூடவா மன்னிப்பார்? நீ தெரிஞ்சே செய்யும் தவறு ஆண்டவர் பகிரங்கமா வெளிப்படுத்துவார், மன்னிக்க மாட்டாரு. வெளிரங்கமா உன்னை என்ன பண்ணுவாரு, வெளிப்படுத்தி உனக்கு ஏற்ற தண்டனை, இந்த உலகத்துக்குரிய தண்டனையும் கொடுப்பாரு, மேல அதுக்கேற்ற தண்டனையும் கொடுப்பார். மன்னிப்பு மன்னிப்புனா எத்தனை நாள் ஆண்டவர் மன்னிப்பாரு? நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. ஞானஸ்தானம் எடுக்கிற தெரியுமா, அன்னைக்கே நீ வந்து எல்லா தவறுகளையும் உணர்ந்து மன்னிக்கப்பட்டு தான் ஆண்டவர்கிட்ட வர. நீ மீறி மீறி தப்பு செஞ்சுட்டு இருந்தா ஆண்டவர் உன்னை மன்னிப்பாரா? தெரிஞ்சே செய்யும் தவற நியாய தீர்ப்பு நாட்களில கொண்டு வருவார் என்று புரிந்து கொள்ளக்கூடாது, புரிந்து கொள்ளணும்.
இவருக்கு ஆதரவாக நிறைய பேர், நிறைய கமாண்ட் நீ போட்டுன்னு தான் இருக்கணும், கமாண்ட் போட்டுன்னு தான் இருக்கணும், இது பண்ணிட்டு தான் இருக்கணும். முதல்ல நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. பாஸ்டராக இருந்தால் தப்பு பண்ண சொல்ல சட்டம். ஆ பாஸ்டர் இப்போ அவர் வந்து ஒரு வீடியோவில் வெளியிடுறா, நான் நாலு தடவை சூசைட்டுக்கு முயற்சி பண்ணிட்டேன். ஏண்டா தற்கொலை பண்ணுறவனை காப்பாற்றுறது தான் பாஸ்டருடைய வேலை. நீங்கள் தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு அப்போ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ நீ பிசாசு பிடியில் இருக்கிற, அப்போ உனக்காக ஜெபம் பண்ணக்கூடிய ஊழியக்காரங்க தேவை. உங்களோட குடும்ப விஷயத்தில் வந்து நான் ஜான்சன் நான் தலையிடலை. குடும்ப விஷயத்தில் உங்கள் நீங்களாவது உங்கள் மனைவியாவது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இது வந்து சமுதாய பிரச்சனை, சின்ன குழந்தைங்க யாருங்க. இவருக்கு ஜால்ரா அடித்து கொண்டு இருக்கிற ஊழியக்காரங்களும் சரி, ஒரு சில வாலிபர்களும் சரி, இது வந்து நல்லது இல்லை. நாளைக்கு உன் அக்கா தங்கச்சிக்கு யாருக்காவது இப்படி நடந்திருந்தா இப்படி தான் ஜால்ரா அடிச்சுட்டு இருப்பியா? ஆ வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? புரிஞ்சுக்கின்னு பேசுங்கயா. பாஸ்டா இருந்தால் தப்பு பண்ண சொல்லுதா சட்டம்? நானே தப்பு பண்ணாலும் என்னை தூக்கின்னு போய் ஜெயிலில் தான் வைப்பாங்க. அதுக்கு நான் தப்பு பண்ணாம அவர் மேலே தப்பு இல்லைன்னா ஏன் ஓடி ஒளியணும்? அரெஸ்ட் ஆக சொல்லு. தப்பு இல்லைல்ல, தப்பு பண்ணல, குற்றச்சாட்டு வைக்கல, அவர் தான் ஒன்றுமே பண்ணலைல்ல, நான் நல்லவன் நிரூபிக்க சொல்லு. அப்போதான் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நீ தப்பு பண்ணலன்னா ஏன் ஓடி ஒளியிற? சொல்றது புரியுதா? தயவு செய்து இப்போ நான் சொல்றேன், மனம் திரும்புற வழியை பாருங்க. எது நல்லது எது கெட்டதுன்று புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க. இந்த மாதிரி போலி போ இவர்களை போல ஒரு இன்னும் நூறு பேருக்கு மேல இருக்கிறாங்க இந்தியாவில். இவரை போல நூறு பேர் மேல இருக்கிறாங்க. இந்த ஜனங்க நீங்க நம்புறதுனாலதான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, உங்களை ஏமாத்துறாங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு காரணமே ஆண்டவர் பேரை சொல்லி நீங்களும் நம்புறீங்க. நீங்க பைபிளை ஒழுங்கா படிச்சா ஏன் அவங்க உங்களை ஏமாத்த போறாங்க? பைபிளை தெளிவா படிச்சா ஏன் உங்களை அவங்க ஏமாத்த போறாங்க? பைபிளை படிங்க. சும்மா ஆண்டவர் அவர் மூலியமால ஒண்ணுமே ஒன்று உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தான் கான்டாக்ட் இருக்கணுமே தவிர நான் வந்து நடுவில் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் இன்று முதல் அன்று வரை சொல்வது என்னன்னா, தயவு செய்து பைபிளை படிங்க. பைபிளை படித்தாதான் பரலோகராஜ்யம் போக முடியும். இந்த பாஸ்டர் சொன்னார், அந்த பாஸ்டர் சொன்னார், அவர் இப்படி சொன்னார், அவர் டான்ஸ் ஆட சொன்னார், இப்போ எவ்வளோ டான்ஸ் ஆட ஏன் ஆண்டவர் காப்பாற்றலை? அது சோதனை இல்லை, அவர் செஞ்ச தப்புக்கு ஏற்ற தண்டனை. புரியுதா? ஆண்டவர் வந்து ஒரு சில காரியங்களை வெளிரங்கமாக காமிச்சிடுவார். அது யாராக இருந்தாலும் சரி. நானே தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு தடவை சொல்லுவார், ஜான்சனே திருந்துடா. ரெண்டு தடவை சொல்லுவார், ஜான்சனே திருந்துடா. மூணாவது தடவை வெளிரங்கமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்திடுவார். அப்போதான் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க. இவர் John Jebaraj உணரக்கூடிய உண்மையான ஆண்டவரை உணரக்கூடிய நாள் எப்போ தெரியுமா வரும்? இவர் எப்போ கைது ஆகுறாரோ அப்போதான் ஒரு ஆண்டவரை உணர்வார்.
புரியுதா? அதனால இவருக்கு ஜால்ரா அடிக்காம ரொம்பலாம் அடிக்கக்கூடாது. ரொம்ப அடிச்சாலும் நீ கவுந்து விழுந்துருவ. உன்னை நீ உருவாக்குங்கய்யா. ஜால்ரா அடிக்கிறவங்கள பார்த்து சொல்றேன், உங்களை நீங்க உருவாக்குங்க. புரியுதா? ஜால்ரா அடிக்கிறதை விட்டுட்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்யற வழியை இப்போ ஒழுங்கா ஊழியம் செய்யணும். இந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு அக்கிரமம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்புறம் நீயும் மாட்டுவே எதுலையாவது. புரியுதா? தொடர்ந்து ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் இந்த பூமியில வரப்போறாரு. நிச்சயமாக அவருடைய வருகை மிக சமீப.